நாட்டின் தேசிய காய்கறி எது தெரியுமா? தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேருக்கு தெரியாத தகவல். இந்தியாவோட தேசிய கீதம், தேசிய விலங்குகள், பறவைகள் மற்றும் பூக்கள் தெரியும். ஆனால் இந்தியாவோட தேசிய காய்கறின்ற பட்டம் பெற்ற காய்கறி எதுன்றது உங்களுக்கு தெரியுமா? பலருக்கு தேசிய காய்கறின்னு உள்ளதான்றதே தெரியாமல் இருக்குது. ஆனால் அப்படி என்ன காய் தேசிய காய்கறியாக இருக்குன்றத நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆம், இந்தியாவில் தேசிய காய்கறி இருக்குது. அந்த காய்கறி எல்லாருக்கும் பிடிச்சதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் சத்து நிறைந்த காய்கறி அது. இந்த ஆரஞ்சு நிற காய்கறி இனிப்பு சுவை கொண்டது. இந்த காய்கறியில பல வகையான சமையல் செய்யப்படுது. இந்த இனிப்பு காய்கறி கூட பல்வேறு உணவுகள் சமைக்கப்படுது. உங்களுக்கு என்ன புரியுது? எந்த காய்கறி பற்றி பேசப்படுகிறது? கொஞ்சம் யூகிக்க முடியுதா? விலை அதிகம் இல்லைனாலும் தரமான பொக்கிஷம் மஞ்சள் பூசணி. விட்டமின் ஏ நிறைந்த பூசணி உடலுக்கு ரொம்பவே நன்மை தரக்கூடியது. உங்களுக்கு மலச்சிக்கல் இருந்தால் அந்த பிரச்சனையை நீக்கவும் உதவுது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இந்த காய்கறி பல்வேறு வகையான விட்டமின்களோட களஞ்சியமாக இருக்கு. இனிப்பு சுவையுள்ள காய்கறி பூசணிக்காய் அன்றாட சமையல்ல முக்கிய பங்கு வகிக்குது. வடக்கிலிருந்து தெற்கே, கிழக்கிலிருந்து மேற்காக பூசணிக்காய்கள் எல்லா இடங்கள்லையும் நடைமுறையில் இருக்கு. இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்தி info சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.